I think after this video, all over uh, state people also uh, watch our uh, videos and uh, purchase our uh, statue.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கேன். தொடர்ந்து வெற்றிகரமா மூணாம் ஆண்டு நம்ம கடையில பண்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதான் நான் முன்னாடியே உங்ககிட்ட மாதிரி பெரும்பாலான கடைகளுக்கெல்லாம் நாங்க போறதே கிடையாது. அதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வழக்கமா பண்ணக்கூடிய கடைகள் எல்லாம் பண்ணிடாம நம்ம வருஷம் எடுக்கணும்ன்ற ஒரு நோக்கத்துல தான்.
ம்
அதனாலதான் ஒரு ரெண்டு மூணு நாளா வர முடியாத சூழல், அதனால வர முடியல.
ஓகே ஓகே, பரவாயில்ல.
அதனால காலையில சீக்கிரமா எந்திரிச்சோடனே முதல் தரிசனமே உங்ககிட்ட தான்.
ஓகே ஓகே, வந்ததுக்கு நன்றி. நம்ம கடை வந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் நடுப்பட்டி கிராமத்தில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பதிமூணு வருஷமாக நம்ம விநாயகர் சிலை சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா, ஓகே, சிறப்புண்ணா. வழக்கமா நான் கேட்கிற கேள்விகள் தான் என்னென்ன கேட்பேன்னு உங்களுக்கே தெரியும், அதனால நீங்களே
ஆ ஓ கவர்மெண்ட் ரூல்ஸ் தான் மெயினாக. நம்ம சிலை செய்கிறதுல கவர்மெண்ட் ரூல்ஸ் தான்.
கண்டிப்பா
கவர்மெண்ட் வந்து பிளாஸ்டர் பாரிஸ் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பிளாஸ்டர் பாரிஸ் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கு பதிலாக வந்து கிழங்கு மாவில் வந்து சிலைகள்லாம் செஞ்சிகிட்டு இருக்கோம்.
கேளுங்கம்மா. ம்,
அதே மாதிரி நம்ம பெயிண்ட் அடிக்கிறதும் வந்து வாட்டர் கலர் தான் யூஸ் பண்ணுறோம்.
வாட்டர் கலர்.
கெமிக்கல் இது பண்ணுறதெல்லாம் எதுவும் இல்லை.
ம் ம் ம்
பக்கத்தில் இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
ம்
பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் மக்களும் வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
ம்
அவங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே என்ன கலர்ஸ் அவங்க சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
கலர்ஸும் நம்ம ம் நம்ம ஓகே.
ஆனால் முன்னாடியே ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு முன்னாடியே ஆர்டர் சொல்லிட்டாங்க, இந்த மாடல் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்ட்டு.
ஆ
அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் ரெடி பண்ணி எல்லாமே அவங்களுக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்.
ம் ம் சூப்பர்ண்ணா.
அப்கமிங் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்குது.
இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்கு.
ஆமாம், அதுக்குள்ளே எல்லா வேலையும் வேலைகள்லாம் மும்முரமாக அப்படியே போயிட்டு இருக்கு.
சூப்பர். வரும்போதே பார்த்தோம் எல்லாம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்,
இப்போ விநாயகர் வீடியோட நிறைவு பகுதியா அண்ணன் கடையில தான் வந்து பண்ணுவோம். அதே மாதிரி இந்த வருஷம் அது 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 அமைஞ்சு போயிருது, அப்படி வேற என்ன பண்றதுன்னு தெரியல.
வருஷம். ஆமாம் ஆமாம்.
பட் இருந்தாலுமே நான் வீடியோவாக சொல்ல உண்மையாலுமே சொல்லணும்னா ஆக்சுவலாக சிட்டிலேருந்து கொஞ்சம் உள்ள அவுட்டரில் தான் நம்ம நடுப்பட்டி இருக்கு.
ம் ஆமாம், நம்ம அவுட்ரு தான், சிட்டியில இருந்து அவுட்ரு தான் நம்ம கொஞ்சம்.
ஆனால் சிட்டியில் கூட இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன் நாங்கள் பார்த்ததே கிடையாது.
ஓ ஓ ஆ
உண்மையை சொல்லணும்னா அதுதான் ஃபேக்ட். நிறைய கடைகளில் வீடியோ எடுத்திருக்கோம். சிட்டிலேயா இருக்கட்டும், மெயினில் ரெகுலராக எடுக்கிற கடை நிறைய இடத்துல வீடியோ பார்த்தாச்சு, விநாயகர் சிலைகளும் பார்த்தாச்சு.
ஆ ஆ
பட் ஆனால் இங்கே இருக்கிற சிலைகள் மாதிரி நீங்கள் கொடுக்குற ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் இருக்கு பாரு. அதுதான் இங்கே ரீசனே. ஸோ தொடர்ந்து ம்
கலெக்ஷன்ஸ் இந்த பாம்பே மாடல் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் கலந்து எல்லாம் நிறைய போட்டிருக்கோம்.
அது ஏன்னா உங்க பார்க்கும்போதே தெரியும், என்னடா அண்ணன் கடையிலாம் இப்படி கலர் கலரா இருக்கு. நாங்கள் வந்தோடனே அதுதான் பேசிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
அங்க இருக்கிற மாதிரி கூட சிலைகள் வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க சிறப்பாவே இருக்கு, சூப்பராகவும் இருக்கு.
ம் ம் ம்
தரத்துலயும் சரி, அந்த பட்டு புடவைகள் கடையில தரத்துலயும் சரி, நிறத்துலயும் சரி, ஸோ அந்த மாதிரிதான் இருக்கு.
அதான் அதான்.
ஸோ மெயினா அந்த விநாயகர் வந்து வந்ததுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன்.
இது அந்த இதுலைங்களா, அதுல வந்து கையில சூலாயுதம் வரும்.
ஆஹ் இந்த எல்லாமே மோஸ்ட்லி எல்லாமே அட்ராக்ட் பண்ற மாதிரி தானே இருக்கு.
ஆமா ஆமா, கலர்ஃபுல்லா அவங்க கேட்குற கலர் கஸ்டமர் கேட்குற மாதிரி பண்ணி கொடுத்து.
ஆஹ் அவங்க கேட்கற மாதிரி இருந்தாலும் நம்மளோட ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமா இருக்கு, நம்மளோட இது இருக்கு. நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா அவங்க ஸ்பெசிஃபிக்கா இந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்துன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஒரு சிலர் எங்களுடைய சாய்ஸ் வந்து செட் ஆகாதுங்கண்ணா, இப்ப நீங்க உங்களுடைய வியூக்கே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ
மோஸ்ட்லி அந்த மாதிரியும் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகேண்ணா. நம்ம கிட்ட எத்தனை அடி வரலுண்ணா இருக்கு?
நம்ம கவர்மெண்ட் ரூல் பிரகாரம் பத்து அடி வரைக்கும் தான், அதுக்கு மேலே இல்லை.
பத்து அடி தான். ஸோ வித்
இப்போ ஒரு ஏழு ஏழு அடி அகலம் வரைக்கும் இருக்கும்.
ஆ பத்து அடி மட்டும்தான்.
ஆனால் உயரத்துல வந்து பத்துக்குள்ளதான், பத்துக்கு மேலே இல்லை.
ஸோ அகலம் நம்ம எவ்வளோ வேணா இது பண்ணி சின்ன விநாயகரும் இருக்குல்ல நம்ம கிட்ட?
ஆமாம். ஆ சின்ன விநாயகர்லேருந்து எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே. ஆரம்ப கட்ட இல்லைன்னா
ஆரம்ப கட்ட விலை வந்து ஒரு ஐம்பதாயிரம் இருந்து இப்போ ஒரு நாற்பது ரூபா நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் சிலைகள் ஆ ஆ இருக்கு.
அதிகபட்சம் ஒரு ஐம்பது டு நாற்பது. இப்போ ஓரளவுக்கு ஓகே வேணாம். புக்கிங்ஸ் எல்லாம் எப்படி போகுது?
போயிட்டுருக்கு, புக்கிங்ஸ்லாம் போயிட்டுருக்கு.
ஆ
பக்கத்தில் நம்ம லோக்கலில் எடுக்கிறத விட நம்ம பக்கத்தில் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரவங்க தான் கொஞ்சம் அதிகம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு வருவாங்க, பாம்பே மாடல் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு.
ம் ம் ஓகே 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 ஓகே.
அதனால் முன்னாடியே நாங்களும் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். அவங்க பழைய கஸ்டமர்ஸ்னால கால் பண்ணி ஒரு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
ஒரு குரூப் குரூப் வச்சுருக்கோம், எங்கள் நடுப்பட்டி சேலம் அப்படின்ட்டு ஒரு குரூப் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே. புரியுது புரியுது. ஆ ஆ
அந்த குரூப்பில் வந்து ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே கலெக்ஷன்ஸ்லாம் போட்டுருவோம்.
ம் ம் ம்
அப்போ அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து இந்த சிலை எனக்கு வேணும் அப்படின்ட்டு ஒரு இது ஆர்டர் மாதிரி பண்ணிடுவாங்க.
ஓகே. ஆ ஸோ கிட்டத்தட்ட ஒரு இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு இன்னும் ஒரு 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 மாதம் கேப் இருக்குமா உங்களுக்கு?
ஆமாம், விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ஒரு one or two month gap தான்.
gap மறுபடியும் இது மட்டும்தான்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம இந்த ஆ இந்த ஒர்க்கு தான். ஆமாம் ஆமாம்.
இதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி அங்கே ஒரு குடோன் வச்சிருந்தீங்க, அந்த குடோன் இருக்கானா இல்லை?
இல்லை, அந்த குடோன் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது வந்து நம்ம கொஞ்சம் இடம் கொஞ்சம் விசாலமாக இருக்கும், அதனால இங்கே வச்சு.
ஆ அதான் அதான். இடமும் சரி, அட்மாஸ்பியரும் சரி, எல்லாமே அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாம், கொஞ்சம் எல்லாம் இயற்கை சூழ்ந்த பகுதியாக இருக்கும்.
இயற்கை சூழ்நிலை, மயில் கத்துது, கேட்கறதுக்கே அழகா இருக்கு.
இயற்கை
ஆமா, Super super.
ஆமாம், இயற்கை சூழ்ந்த பகுதியாக இருக்கும் கொஞ்சம்.
வழக்கமா வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் எல்லா வீடியோலையுமே கடைகள்லாம் எடுக்கும்போது சொல்லுவேன், நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்குலாம் ஏதோ ஒன்று பண்ணுங்க, நீங்க பண்ணி தருவீங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா இந்த ஒரு விஷயத்த நான் வந்து உங்ககிட்ட கேட்கணும்னே தோணல. அதுக்கு காரணம் என்னன்னா நீங்க அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
ஸோ குறிப்பா நான் மெயினா சொல்லணும் அந்த விஷயம் அதுதான். ஏன்னா நான் வழக்கமா கடைகள்லாம் சொல்லுவேன், நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்க ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க.
ம் ம்
ஆனா நீங்க அந்த ஒரு இதுலதான் அஃபோர்டபுளான ஒரு விஷயத்துலதான் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த ஒரு விஷயத்த கேட்கவும் கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா.
க இல்லை, உண்மை அது கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் உங்கள் சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கும் நாங்கள் கம்மி பண்ணி ரெடி பண்ணி
ஸோ அப்படியே அங்க இருக்கிற விநாயகர் கொஞ்சம் பார்த்துட்டு
ஆ போகலாம். இது வந்து பாம்பே மாடல். இது வந்து அப்படியே ரெண்டு பக்கமும் ட்ரம்ஸ் வாசிக்கிற மாதிரியும் பின்னாடி வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டோட இது வரும். இது இந்த வருஷத்தோட புது மாடல். இன்னும் பெயிண்டிங் ஒர்க்லாம் இருக்குது.
ம் ம் ம்
பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிச்சாதான் ஃபினிஷிங் ஆகும். இது ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ஒர்க்கு முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சிருச்சு.
இன்னும் மீதி வேறு ஒர்க்கெலாம் இருக்குது.
ஸோ அந்த பாம்பே டைப்லேயே நம்ம மாடிஃபை பண்ணது நம்மளோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி விநாயகர்.
ஆ ஆமாம் ஆமாம். மக்கள் வந்து இந்த மாதிரி தான் லைக் பண்ணுறாங்க, கொஞ்சம் பாம்பே மாடல் வேணும்.
ஆ இல்ல நடுவுல எல்லாம் அப்படிதான் பிடிச்சாங்க, பாம்பே விநாயகர் பாம்பே விநாயகர்னு.
ம் ம்
டப்புன்னு நம்ம நம்ம ட்ரெடிஷ்னலுக்கு ஏற்ற மாதிரி விநாயகர் அமைச்சிக்கிறது சிறப்பு தான், இன்னமும் சிறப்பு.
ஆமாம் ஆமாம். அடுத்தது வந்து ராமர், விநாயகர், அந்தாண்ட சிங்கம் இருக்கும்.
ம்
இதுவும் புது மாடல் தான். இதுவும் பாம்பே மாடல் டைப்பில் தான் வரும். இது வந்து நம்ம பண்ண உடனே வந்து இந்த பெயிண்டிங் நல்லா இருக்கு அப்படின்ட்டு அது புக் பண்ணிட்டாங்க.
ஓகே புக் பண்ணிட்டாங்க.
சேலத்துல இருந்து தான் பண்ணியிருக்காங்க. Salem Town, சேலத்துல இருந்து அந்த சிலை, சேலத்துக்கு தான் அந்த சிலை வருது.
Super. Okay okay okay. பெயிண்ட் பாக்குறதுக்கு அப்படியே ஆயில் பெயிண்ட் மாதிரி இருக்கா?
ஆ வாட்டர் கலர் தான் ஆனால் கொடுத்துருக்கோம்.
வாட்டர் அதுதான் பாக்குறதுக்கு ஆயில் பெயிண்ட் மாதிரி அப்படியே ரியலிஸ்டிக்கா இருக்குது.
இன்னும் ஒர்க் இருக்குது. இன்னும் முடிக்கு இந்த மாடெல்லாம் இன்னும் பிளாக்லாம் கொடுத்து இன்னும் வேலை இருக்குது.
ம் ம் ம்
வேலை இருந்து ஃபுல் பண்ணோம்னா தான் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ருத்ராஜிக்கு இன்னும் ஒரு twenty five thirty work percentage work இருக்குது.
ஓகே. இது எத்தனை அடி? ஒரு பத்து அடி வரும், ஒன்பது அடி.
பத்து அடி வராது, ஒம்பது அடி தான்.
சூப்பரா இருக்குண்ணா இது. இதே பலகையோட கணக்கு சேர்த்தி அந்த அடி கணக்கு வருமாண்ணா?
ஆ பலகையோட தான் நம்ம கணக்கு வைக்கணும். ஏன்னா நம்ம நார்மல் சிலையை நீங்கள் வந்து தூக்க முடியாது.
ஆ ஆ தூக்க முடியாது. ஆ ஆ ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலகை கொடுத்து தூக்குனா தான் கரெக்டாக இருக்கும்.
ம் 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 Okay okay okay. இல்லை, நான் இந்த மாதிரி விநாயகரையும் பார்த்துருக்கேன். பட் ஆனால் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இவர் தான் இருக்காப்புல.
ஆ கொஞ்சம் அப்படியே சா சாஞ்ச மாதிரி இதாக இருக்கும்.
ஆ அந்த மோஸ்ட்லி விநாயகர் பார்த்து வாங்குறவங்களாம் ஃபேஸ் கலை தான், முக கலை தான் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லா விநாயகரும் கலையிலெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி நீங்கள் அந்த பாம்பே டைப்பில் பண்ணதெல்லாம் இன்னமும் சூப்பராக இருக்குது.
ஆ ஆ
ஸோ அந்த ஒரு இவங்க அவங்க பண்ணும்போது கூட அந்த ஒரு ஃபினிஷிங் வராது. பட் ஆனால் நல்லாவே இருக்குது.
அதான்
இன்னமும் இன்னமும் வேலையை முடியல இல்லைன்னா
என்ன வேலை இருக்குது. அப்பா தன்னுடைய ரெண்டு பசங்களையும் தோல்ல சுமக்கிற மாதிரி.
தூக்கிட்டு.
இது கஸ்டமர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக எதிர்பார்க்கக்குள்ள நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்று அந்த மாதிரி.
ஓகே, புரியுது புரியுது புரியுது. இல்லை, அதான் வந்தப்பயே சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி சிலைகளும் நாங்கள் பார்க்கல இந்த வருஷம், எந்த கடையிலுமே பார்க்கல.
ம் ம்
இந்த மாதிரி விநாயகர் பார்த்துருக்கோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு அவுட்லுக்கில் பார்க்கல.
ஆ ஆ
ஸோ அந்த ஒரு ஃபினிஷிங்கில் பார்க்கல. அதே மாதிரி இதான் அந்த கோயில் மாதிரி இருக்கிறது, இந்த ரங்கநாதர் விநாயகர், மூணு தலை விநாயகர் எல்லாமே இங்கே தான் பார்க்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இது வரைக்கும் எங்கேயும் பார்க்கலடா. இந்த மாதிரி மூணு நாலு விநாயகர் கலெக்ஷன்ஸும் இங்கே தான் இருக்கு.
ஓகே.
இது புக் ஆயிட்டாருண்ணா, இவரும் புக் ஆயிட்டாரா?
ஆ புக் ஆயிட்டார்.
இப்படி விடுவாங்க.
இது வந்து ரங்கநாதர் மாடல். இதுக்கு பின்னாடி வந்து பெரிய பாம்பு மாதிரி வரும். அது வச்சோம்னா அந்த இந்த செட்டிங் பண்ணோம்னா தான் அந்த சிலையோட ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இதுலேயும் இன்னும் கோல்டு இதெல்லாம் கொடுத்தோம்னா தான் அந்த சிலை வந்து ஃபினிஷிங் ஆகும். இதுலேயும் இன்னும் ஒர்க் இருக்குது. இது இந்த சிலையில பார்த்தீங்க அப்படின்னாக்கா நடராஜர் அப்படியே நடனம் ஆடுற மாதிரி இருக்கும். இந்த சிலையிலையும் இன்னும் வேலைகள்லாம் இருக்குது. இன்னைக்கு ஈவினிங்குள்ளே எல்லாம் முடிச்சிடும் ஓரளவுக்கு. சிலைகள்லாம் அப்படியே வேலைகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு.
ஸோ இதுதான் ஹைட் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஒன்பது அடி எட்டு அடி வரும். வித்து நம்மளுக்கு தாக்கலாம்.
ஆமாம் ஆ ஆமாம். அகலம் உங்களுக்கு இது வந்து பெருசாக வரும். ஹைட்டு வந்து பத்து அடிக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்ல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சிலைகள்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம்.
இது போலயே வருட வருடம் வந்து எங்களோட ஆதரவும் உங்களுக்கு இருக்கும், உங்களோட ஆதரவு வந்துட்டு எங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவைதான் கண்டிப்பாக.
ஸோ அதுதான் சொன்ன மாதிரி ஒரு சில கடைகள்ல மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஏன்னா அந்த ஒரு கனெக்ட் இருக்கிறனால தான் நம்ம பண்ணணுன்ற ஒரு விஷயம் தான்.
ம் ம்
பட் நீங்களும் எங்க மூலியமா வரவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸா இருக்கட்டும், எங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸா இருக்கட்டும், அது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு நாங்கள் வந்துட்டு நன்றி கடன் பட்டிருக்கோம் உங்களுக்கு.
கண்டிப்பாக நன்றி.
போல தொடர்ந்து எங்களுக்கு உங்களோட ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரீடேக் போலாம் சேனல் சார்பாக நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக உங்களுக்கு எப்பயும் ஆதரவு உண்டு.
நன்றி நன்றி. நீங்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னால், நான் இப்போ வழக்கமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்துமே நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த பெரும்பாலும் ஆ ஆமாம், ஏன்னா அப்படி இப்போ வெளியூர்லேருந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னா அந்த மாதிரி ஏதோ ஆஃபர்ஸ் இருக்காங்க நம்மளுக்கு
ம் இல்லை, யூடியூப் சேனல்னு போட்டிங்கனாவே ஆல் ஓவர். ஆமாம், ஆஃபர்ஸ்னாக்கா நம்ம வந்தவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணிக்கலாம். ஆ ஆ ஆ ஆ
எப்படி அவங்க வராங்களோ அவங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது ஆனால் அவங்களுக்கு புரியாது.
ஆ புரியணும். ஆமாம்.
அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம வேணால் சொல்லி இது பண்ணிடலாம்.
Okay okay okay.
Here uh, we have been manufacturing uh, Vinayagar statue for uh, thirteen years. According to government rules, uh, government uh, banned here plaster Paris. Uh, so instead of uh, we use uh, tapioca powder, uh, it will be a dissolution in water. If we dissolution in water, it will dissolution in one hour. So not only neighboring people come here, but also neighboring district people also come here and uh, purchase uh, our statue. I think after this video, all over uh, state people also uh, watch our uh, videos and uh, purchase our uh, statue. Thank you for uh, your YouTube channel.
Thank you so much.
<laughs>
So always welcome Naduppatti Vinayagar. ஐயா, நான் கடை பேர் சொல்லிருந்தேன்.
Naduppatti Vinayagar statue.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில தாரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதி பாரத பெருங்கதை மேருவில் வரைந்தவன் பெருமையை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆலமுண்ட கண்டன் தேரச்சு முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
ஆலமுண்ட கண்ணன் தேரச்சி முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை புந்தியில் வைத்தே போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அருகம்புல் அர்ச்சனை மகிழ்ந்திடும் ஐயனை அரசடிநாதனை போற்றிடுவோம்.
அருகம்புல் அர்ச்சனை மகிழ்ந்திடும் ஐயனை அரசடிநாதனை போற்றிடுவோம்.
எருக்கம்பு மாலைகள் விருப்புடன் ஏற்றிடும் வரசித்திநாதனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். துயர்வினை துடைத்திடும் தும்பிக்கை நாதனை நம்பிக்கையுடனே போற்றிடுவோம்.
துயர்வினை துடைத்திடும் தும்பிக்கை நாதனை நம்பிக்கையுடனே போற்றிடுவோம்.
சதுர்த்தியின் நாயகன் சடதியில் வருபவன் சங்கடஹரனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி.